அதுக்கு நீங்கள் ஒரு பத்து மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த இடத்த நீங்கள் செய்யலாம் அது தப்பே கிடையாது அதே நேரத்தில் அந்த வளங்கள் பத்தாத காரணத்தினால ரெண்டு லட்சம் மக்கள் வாழ்கிற இடத்துல இருக்கிற காரியாலயத்தை நீங்கள் ஹட்டனில் இருக்க புகைய நிலையத்துக்கு மேலே மாற்ற பார்க்குறீங்க ஆனால் அது நம்ம பேசிக்கணும் கௌரவ உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொன்ன சொல்லியிருந்த மாதிரி ஒரு தீர்மானம் வந்து ஒரு பொது தீர்மானமாக இருக்கணும் மக்களோட தீர்மானமாக இருக்கணும் ரெண்டாவது விஷயம் நீங்கள் தீர்மானம் எடுத்தீங்க எடுத்தீங்கன்னு சொல்கிறீங்க கௌரவ மஞ்சள் உறுப்பினர் நான் நம்புறேன் நுரையில் டிசிசியில் தெளிவாக சொல்லியிருக்காரு நாங்கள் தீர்மானம் எடுக்கவில்லை நாங்கள் தீர்மானம் எடுக்கவில்லை நாங்கள் வந்து பேசி முடிவு பண்ணுவோம் இது வந்து பேசிகிட்டு தான் குழந்தைங்கள்ட சொல்லியிருக்காரு கௌரவ உறுப்பினர் அவர்கள் இங்கே இருந்தால் தாராளமாக அதுக்கு ஆதாரம் சமர்ப்பிக்க முடியும் இன்னொரு விஷயம் டிசிசியை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை வழங்க முடியும் மத்திய அரசாங்கத்துக்கு ஆனால் தீர்மானங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு சட்ட ரீதியாக எந்த விதமான கட்டமைப்பும் கிடையாது இதை நான் தான் சொல்கிறேன் ஏன்னா எனக்கு புரியுது ஒரு கட்டத்தில் இது இந்த இந்த இது இதில் உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் என்னென்னு ஏன்னா அங்கே வந்து வளங்கள் பற்ற மக்கள் காத்திருக்காங்க பிரச்சனைகள் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் உங்கள் வீட்டில் கூரை ஒழுகுதுன்னா வீடை விற்க மாட்டீங்க கூறையை சரி செய்வீங்க தான் நான் சொல்கிறேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே தயவு செய்து இது ஒரு பொதுவான விஷயம் இப்போ நீங்கள் ஒரு பக்கம் சொல்கிறீங்க இல்லை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்கள் வந்து இது கட்சி ரீதியாக தீர்மானம் எடுக்கல நீங்கள் கட்சி ரீதியாக தீர்மானம் எடுத்தீங்கன்னு நான் சொல்லவே இல்லை ஆனால் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வந்து அரசாங்கம் நம் ஆளுநர் அரசாங்கம் நம் அங்கே இருக்கிற உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஏன் அன்னைக்கு அங்கே வர முடியலன்னா இருக்க வேண்டிய டிசிசி மீட்டிங் வந்து தள்ளி போச்சு எங்களுக்கு வந்து நாங்கள் நாலாந்தேதி நான் நம்புகிறேன் நாங்கள் எல்லோரும் அங்கே வந்துருந்தோம் அப்புறம் எங்களுக்கு இங்கேயும் பட்ஜெட் போயிட்டுருக்கு வரவு செலவு திட்டம் இருக்குது அதனால தான் அந்த கஷ்டங்கள் இருக்குது ஸோ அப்படி அந்த தீ அப்படி அந்த தீர்மானம் எடுக்கும் போது எதிர்கட்சி உறுப்பினர்கள் இல்லைன்னா ஒன்றும் இல்லை நீங்கள் அதை தள்ளி போட்டுருக்கலாம் உடனே தீர்மானம் எடுக்கணும்னு அவசியம் தயவு செய்து இன்னொரு விஷயமும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கோங்க இன்னைக்கு நோவூட பொறுத்த வரைக்கும் நோவூடில் இருக்க மக்கள் உண்மைக்கும் அதில் கஷ்டப்படுவாங்க இன்றைக்கி வந்து அவங்க கையெழுத்து மூலியமாக ஒரு பெட்டிஷனும் சைன் இருக்காங்க அது கட்டாயம் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் பாராளுமன்றத்துக்கு அதில் உங்களுக்கு தெரியும் மக்களோட எண்ணம் என்ன அதனால இந்த தவறான முடிவை தள்ளி போடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன் பேசி ஒரு பொதுவான தீர்மானத்துக்கு வருவோம் அதே மாதிரி நான் என்னோடய உரையை தொடங்குறதுக்கு முன்னால் இன்னைக்கு இந்த சபையில் இந்த விவாதத்தில் சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு உண்மைக்கு சொல்லணுன்னா கௌரவ உறுப்பினர் அவர்கள் கௌரவ உறுப்பினர் கலைச்செல்வி அவர்கள் கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் நீண்ட நாளாக நீங்கள் அரசியலில் இருந்திருக்கீங்க கலை கலைச்செல்வி இல்லை நான் சொல் நான் சொன்னது என்னன்னு கேட்டால் இப்போ வரவு செலவு நடக்கிறது வந்து பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு பிப்ரவரி பதினேழுக்கு பிறகு ஏன்னா இது எடுக்கப்பட்டது வந்து தீர்மானம் இல்லை தற்காலிகமாக அந்த செயலகத்தை ஹெட்டன் கொண்டு வரத்துக்கான கலந்துரையாட லேட்பட்டது வந்து ஜனவரி மாதம் தேதி சரியா சரியா கொஞ்சம் இருங்க

ஒரு ஒரு விஷயம் இருக்குது நானும் மக்கள் பிரதிதான் மக்கள் எனக்கும் வாக்களிச்சிருக்காங்க அந்த அந்த உரிமையோடு தான் நான் சொல்கிறேன் ஒரு பொதுவான தீர்மானம் எடுக்கணும் அது கலந்துரையாடி முடிவெடுப்போம் தான் நான் சமூகமாக சொல்கிறேன் அவ்வளோதான் விஷயம் நீங்கள் வந்து தவறு அதெல்லாம் நான் சொல்ல இப்போ கௌரவ உறுப்பினர் அவர்களே நான் இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் உங்கள் கிட்டே நான் அப்புறம் நீங்கள் ஒரே அதுக்கு பதில் சொல்லுங்கள் பிரச்சனையே இல்லை நீண்ட நாளாக நீங்கள் அரசியல் இருக்கீங்க எனக்கு உங்கள் மேலே நிறைய மரியாதை இருக்குது நூறு எலியா மாவட்டத்தில் தன் நீங்கள் தனியாக இவ்வளோ காலம் தேசிய மக்கள் சக்திக்கு போராடி வேலை செஞ்சுருக்கீங்க ஆனால் சில விஷயம் நீங்கள் சொன்னீங்க அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது மன்னிப்பு கேட்க சொன்னீங்க இது வரைக்கும் வந்திருக்க மலையக பிரதிகள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நம்ம மக்கள் நம்ம சமூகத்தை வந்து இன்னும் இல்லாத சமூகமாக இங்கே ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்ஸ் அதுக்கு யாராச்சும் மன்னிப்பு கேட்பாங்களா இருபது வருஷம் போராடு இது இருபது வருஷம் போராட்டம் இல்லை இன்னைக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நம்மளுக்கு முழுமையாக கிடைச்சிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் மாடு மாதிரி நம்மளை நாடு கடத்துறாங்க இன்றைக்கி நாம நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட நன்றி சொல்கிறோம் நாங்கள் யாருமே இந்தியா அரசாங்கத்துக்கிட்ட போய் பிச்சை கேட்கல எங்களுக்கு வீடு கொடுங்க இந்தியா அரசாங்கம் நம்மளை கவனத்தில் எடுக்கணும் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒரு நபர்கள் நாடு கடத்துகிறாங்க அதுக்கு யார் மன்னிப்பு கேட்க போகிறோம் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உங்கள் எல்லோரும் இந்த ஆசனத்தில் உட்கார்ந்துருக்க வைக்கிற அந்த ஆசிரியர்கள் அந்த ஆசிரியர் சமூகம் மலையகத்தில் ஸ்ரீபாத காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் கொண்டு உண்டாந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்களா இல்லாட்டி நான் இன்னும் ஏன்னா நான் வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஆக்ரோஷமாக வந்து பேசணும் அது இன்னும் கிடையாது ஆனால் இதுவரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு பொது உணர்வோடு வேலை செய்யணும்னு நினைக்கிறோம் ஆனால் திருப்பி திருப்பி தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிகிட்டே இருந்தால் அப்புறம் நம்மளால முன்னால் போக முடியாது இன்னைக்கு நான் அவங்கள்ட்ட வெளிப்படையாகவே சொல்கிறேன் அரசியல் இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்குது நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அதே நேரத்தில் ஒரு பின்தங்கின சமூகம் அப்படி போது அதில் வந்து நம்ம அரசியல் வேறுபாடுகள் பார்க்கக்கூடாது நான் அரசியலுக்கு வந்த இருந்து எல்லாரையும் ஒன்றிணைந்து செயல்படணும் தான் நான் நினச்சிட்ருக்கேன் தமிழ் முற்போக்கு கூட்டணியோட மேடையை நான் ஏறினேன் காரணம் ஏன் ஏன்னா மலையக மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேறுபாடு இருக்கக்கூடாது பொதுவான விஷயங்களுக்கு மக்கள் ஒன்றிணைணும் தான் நான் ஏறினேன் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மன்னிப்பு கேட்கணுன்னு அதே அப்படி நம்ம பார்த்தா உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்ட்ரி அரிச்சாங்க அதுக்கு நீங்கள் மன்னிப்பு இப்போ கேட்குறீங்களா நான் வந்து இங்கே திருப்பி சொல்கிறேன் குறை நான் வரல என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கணும் தான் நான் பார்க்குறேன் கௌரவ கௌரவ அம்பிகா உறுப்பினர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் முன் வச்சிருந்தாங்க இங்க சபை தலைவர் இருக்கிறனால நான் அவர்கிட்ட அதை தெளிவுபடுத்திடுறேன் ரெண்டாயிரத்தி பதினாலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்திய அரசாங்கம் நம்மளுக்கு வீடு திட்டத்துக்கு கொடுத்த நிதி அதே மாதிரி இலங்கை அரசாங்கம் ஊடாக நம்மளுக்கு கிடைச்சிருக்க நிதி என்னாச்சுன்னு தெரியலனு அதுக்குன்னு அதுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன் இப்போ கௌரவ சப தலைவர் அவர்களே என் கையில் இருக்க ஆவணங்கள் அனைத்தையும் நான் வந்து இப்போ டேபிள் பண்ணுறேன் பார் பார்லமெண்ட்டில் கிட்டத்தட்ட இந்த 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 வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபதில் பாரம் எடுக்கும்போது மறுபடியும் சொல்கிறேன் நான் வந்து இங்கே முன்னாள் அமைச்சரையோ வேறு யாரையோ குறை சொல்கிறேன் யதார்த்தத்தை சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபதில் நான் அமைச்சியை பாரம் எடுக்கும் போது நாலாயிரம் வீடு திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சொற்ற வீடுகள் தான் மு முடிக்கப்பட்டிருந்துச்சு சில வீடுகள் வந்து மின்சார வசதி இல்லாமல் தண்ணி வசதி இல்லாமல் இருக்குது அப்படி இருக்கும்போது அந்த கஷ்டமான நிலையில தான் நான் நான் பாரம் எடுத்தேன் அப்போ நான் ஒரு ராஜாங்க அமைச்சராக இருந்தேன் கௌரவ பிரதீபன் அவர்களுக்கு தெரியும் ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் பதவி இல்லைன்னா எவ்வளோ சிரமம் மலை வேலை செய்கிறதுக்கு அது தவறுன்னு நான் சொல்லலை ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படி இருக்கும்போது ஒரு ராஜாங்க அமைச்சராக இருந்து என்னால் முடிஞ்சளவு இருக்கிற வீடு திட்டத்தை நான் முழுமையாக முடித்தேன் இப்போ அதுக்காண்டி அதுக்காண்டி இருக்க அது அதுக்காண்டி நான் சமர்ப்பிக்கிற ஆவணத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வீடுகளை நான் ஆரம்பித்தேன் இது வந்து இலங்கை அரசாங்கத்தோட நிதியில் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு வீடுகள் கட்டப்பட்டு மக்கள் பாவனைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு அதே மாதிரி இந்தியா வீடு திட்டத்துக்கு அடியில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஓரு வீடுகள் கட்டப்பட்டு மக்கள் பாவனைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு நான் அமைச்சிலருந்து ஒரே ஒரு வருஷம்தான் ராஜினாமா செஞ்சேன் நான் ராஜினாமா செஞ்ச அந்த வருஷம் வெறுமனே பதினாலு வீடுகள் தான் கட்டப்பட்டிருக்கு இப்போ ஆட்சி மாற்றம் வரத்துக்கு முன்னால் ஆட்சி மாற்றம் வரத்துக்கு முன்னால் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக இருக்கிற இந்த ஆயிரத்தி முந்நூறு வீடுகள் ஒரு கேள்வி இருக்கு ஏன் இவ்வளோ எழுத்தடிக்கப்பட்டுச்சுன்னு கௌரவ அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியும் நான் நம்புகிறேன் ஒரு வீடு நாங்கள் எடுக்கும் போது ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடி வந்த பிற்பாடு அதே வீடு வந்து ஐநூற்றி ஐம்பது சதுரடி அதே வீடு வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தொட்டுச்சு சிமெண்ட் வில அதிகரிச்சிச்சு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தொட்டோன்னு இலங்கை அரசாங்கத்தோட நிதியை வேணால் நம்ம கொஞ்சம் மாற்றி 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 அதிகரிக்கலாம் குறைக்கலாம் அது நம்ம அரசாங்கத்தோட விஷயம் இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளுக்கு வழங்கின நிதியில் ஏதாச்சும் ஒரு அதிகரிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு மறுபடியும் அந்த ஆவணத்தை டெல்லிக்கு அனுப்பி டெல்லியிலேருந்து அப்ரூவல் எடுத்தப்பறந்தான் நம்மளால் வேலை செய்ய முடியும் அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை இல்லை நான் வந்து ஒரு வருஷமாக பதினெட்டு கடிதங்கள் அனுப்பி அந்த நிதி ஒதுக்கீடு ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து இருபத்தி எட்டு லட்ச ரூபாய்க்கு அதிகரித்தேன் இப்போ அதிகரித்தது மட்டும் இல்லாமல் அதிகரித்தது மட்டும் இல்லாமல் இந்த ஆயிரத்தி முந்நூறு வீடுகளுக்கும் அந்த புதிய நிதி அதிக அதிகரிப்பை நாங்கள் அமுல்படுத்தணும் ஆனாலும் நான் அந்த அமைச்சு ஆசனத்தில் இறங்குறதுக்கு முன்னால் அறுநூறு வீடுகளை நாங்கள் தொடங்கியிருக்கோம் கட்டாயம் நீங்கள் முடிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அதே போன்று தான் காணி உரிமை சம்மந்தமான விடயம் நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற அமர்வுலையும் அதை பற்றி இருக்கோம் காணி உறுதி பத்திரங்கள் நீங்கள் வழங்கியிருக்கீங்க அதுக்கு நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அது நான் பாராட்டி ஆகணும் இந்த இந்த தருணத்தில் ஆனால் அதே நேரத்தில் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு எட்நூறு காணி உறுதி பத்திரங்கள் தயாராக தயாராக இருக்குன்னு நான் நம்புகிறேன் அதுக்கு சி சேர்மனோட கையொப்பம் தேவை தயவு செய்து கௌரவ அவர்களே அதை நீங்கள் கொஞ்சம் அமுல்படுத்திட்டா மக்களுக்கு அது போய் சேரும் ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் நான் கேட்க விரும்புகிறேன் அது கௌரவ அமைச்சராக இருக்கட்டும் இல்லாட்டி கௌரவ சப தலைவராக இருக்கட்டும் உங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் காணி உரிமை மக்களுக்கு வழங்குவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க அதாவது மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்குவீங்க இப்போ எங்களுக்கு என்ன தெரிஞ்சாகணும்னா நீங்கள் காணி உரிமையை வழங்குறீங்களா இல்லையா ஏன்னா வரவு செலவு திட்டத்தில் காணி உரிமை காணி உறுதி பத்திரங்கள் காண்டி காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு காண்டி வச்சுருக்க நிதி அது கீழே இல்லை அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் கட்டாயம் தெளிவுபடுத்தி ஆகணும் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏன் இந்த காணி உரிமை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோன்னா அரசியல் ரீதியான விஷயம் இல்லை இன்றைக்கி வந்த சில குற்றச்சாட்டுகள் கூட வீடுகள் வந்தால் அரசியல் ரீதியாக தரோம் கட்சி ரீதியாக தரோம் அப்படி இருந்தால் குற்றச்சாட்டுகள் வருது நான் ஒரே ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கிட்டையும் தெளிவுப்படுத்துகிறேன் கொஞ்சம் நீங்களும் நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் ஒரு தோட்டத்தில் பத்து சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் அந்த வீடு போய் சேருது பாக்கி தொண்ணூறு சதவீதம் இன்னும் வீடு இல்லாமல் தான் இருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்திய அரசாங்கம் மூலியமாக பத்தாயிரம் வீடு இருக்குது இலங்கை அரசாங்கம் மூலிமா இந்த வருஷத்துக்கு முன்னூற்றி எண்பத்தி ஏழு வீடுகள் தான் கட்ட முடியும் எழுநூற்றி அறுபத்தி ஏழு மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருக்குது அப்படி இருக்கும்போது பாக்கி ரெண்டு லட்சம் மக்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம் இது வந்து நீங்கள் இப்போ தான் அரசாங்கத்தை பார்ம் எடுத்துருக்கீங்க கட்டாயம் உங்களுக்கு அந்த நேரம் இருக்கும் ஆனால் நான் வந்து ஒரே ஒரு ம மீண்டும் ஒரு ஆலோசனை முன் வைக்கிறேன் செய்து இருக்கிற ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் ஹெக்டர் இல்லை மக்களுக்கு நீங்கள் பத்து பர்சன்ட் கொடுத்தா ஐயாயிரம் ஹெக்டருக்குள்ளார தான் போகும் நாங்க வந்து தேயிலையை கலட்டிட்டு மக்களுக்கு காணிய கொடுங்கன்னு சொல்லு தரிசு நலங்கள் இருக்கு இடத்த ஐடென்டிஃபை பண்ண முடியும் சர்வே பண்ண முடியும் ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா இது வந்து அரசியல்வாதியோட தவறோ தொழிற்சங்கவாதியோட தவறோ கிடையாது இது யாரோட சூழ்ச்சினா பெருந்தோட்ட நிறுவனத்தின் சூழ்ச்சி அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த அவங்க மட்டும்தான் வச்சுக்கணும் அவங்க தோட்டத்தில் வேலை செஞ்சால் மட்டும்தான் அங்கே வாழ முடியும் அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நியாயமான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது நீங்கள் வந்து இப்போ வீடு கட்டுறீங்க எந்த இப்போ கபற்கலையில் நாளைக்கு நீங்கள் அடிக்கல் நாட்டுறீங்க வரவேற்கிறோம் ஆனால் கபர்கலையில் வந்து நீங்கள் வீடு வழங்குறீங்க ஆனால் சுற்றி இருக்கிற ஸ்டேட்டுக்கு நான் ஏன் இதை சொல்கிறேன்னா காணி பொதுவாக எல்லாருக்கும் வழங்க முடியும் ஆனால் வீடு திட்டம் எல்லாருக்கும் வழங்க முடியாது நான் வந்து சொல்கிறேன் என்னோட மக்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட மக்களை பொறுத்த வரைக்கும் வீடு இலவசமாக கொடுக்கறத வீடை வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குங்க அதுக்கு பேர் தான் வளர்ச்சி நான் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மக்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி இருக்குது நான் இல்லைன்னு சொல்ல அரசாங்கத்துக்கும் பொருளாதார நெருக்கடி இருக்குது இது நம்மளுக்கு நிரந்தர தீர்வாக அமையாது இப்போ இந்த இந்திய அரசாங்கத்தோட பத்தாயிரம் வீடு முடித்தோடனே அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஆனால் நீங்கள் இன்றைக்கி அந்த காணி உறுதி பத்திரம் வழங்குகிற திட்டத்தை நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது உங்களால் அஞ்சு வருஷத்துக்குள்ளார ரெண்டு லட்சம் மக்களுக்கு நீங்கள் காணி உறுதி பத்திரங்கள் வழங்க முடியும் அதுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தரும் நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கு மட்டும் நான் பேசல தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தான் நான் பேசுகிறேன் இன்றைக்கி வந்து வர நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட வெளிப்படையாகவே சொல்லுவேனா எதிர்த்தரப்பில் இருக்க மலையக கட்சிகளை பொறுத்த வரைக்கும் முழுமையான ஆதரவு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் நாங்கள் வந்து எந்த விதமான பதவியும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல எந்த விதமான பட்டமும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல முழுமையான ஆதரவு கொடுக்குறோம் காணி உரிமையை நீங்கள் வழங்க அப்படி பண்ணால் மக்கள் கை கூட்டி கும்பிடுவாங்க உங்களை ஏன்னா இந்த காணி உரிமை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த திட்டம் இல்லை இது வந்து ஜீவன் தொண்டமான ஆரம்பித்ததோ இல்லாட்டி கூட்டணியில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் ஆரம்பித்ததோ இல்லாட்டி மறைந்த தலைவர்கள் ஆரம்பித்ததோ கிடையாது இது வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமாக நாங்கள் கோரிக்கை இருக்கோம் பல்வேறு சிவில் அமைப்புகள் பல்வேறு என்ஜிஓஸ் பல் பல்வேறு பல்வேறு சர்வதேச அமைப்புகள் இதை தான் முன் வச்சிருக்காங்க எந்த நீங்கள் எந்த நாடை எடுத்து பார்த்தா கூட ஒரு பின்தங்கின சமூகம் இருக்குன்னா அவங்கள வந்து அந்த அந்த நாட்டோட ஃபேப்ரிக் உள்ளட உள்ளடக்கிறதுக்கு முதல்ல தரது அந்த காணியை தான் கொடுப்பாங்க அப்படி இருக்கும்போது தயவு செய்து அதை நீங்கள் கருத்தில் எடுத்து தீர்வை பெற்றுக் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன் அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த இடத்துல நான் ஒரே ஒரு விஷயம் கட்டாயம் இந்திய அரசாங்கத்துக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லி ஆகணும் ஏன்னா நம்ம நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம் ஆனால் முக்கியமாக ரெண்டு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும் இந்திய அரசாங்கத்தின் ஊடாக நாங்கள் வந்து நான் நம்புகிறேன் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் கௌரவ பாரத பிரதமரை போது அவர் வந்து இரநக மக்களோட இரநூறாவது வருஷத்துக்கு மூவாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு கொடுத்துருந்தார் அதில் நாங்கள் முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கொண்டாந்தோம் இதையும் தயவு செய்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க ஸ்டெம் டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு ஒன்று கொண்டு வந்துருந்தோம் இது வரைக்கும் மலையகத்தில் நடந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரோக்ராம்னால் அது பத்தொம்போது டீச்சர்ஸ் வந்திருந்தாங்க இந்தியாவிலேருந்து அவங்களுக்கு நான் தலை வணங்கி நன்றி சொல்கிறேன் ஏன்னா அவங்க குடும்பத்தை விட்டு பெரும் கஷ்டத்தில் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் காலம் நான் நம்புகிறேன் ஆறு மாதம் காலம் இங்கே வந்து வாழ்ந்து மக்களோடு வாழ்ந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் குழந்தைங்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு டீச்சருக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க நானூறு தோட்டப்புற பாடசாலைகளில் அதே மாதிரி இது இருபத்தி மூணாந்தேதி ஜூலைலேருந்து இருபத்தி தேதி அக்டோபர் வரைக்கும் இருபத்தி நாலு மில்லியன் செலவு இருபத்தி நாலு மில்லியன் செலவு பண்ணி மக்களுக்கு இது வழங்கப்பட்டு இந்த ப்ரோக்ராம் அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அதே மாதிரி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ப்ரோக்ராமும் இருக்குது இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ப்ரோக்ராமை வந்து நான் அமைச்சராக இருக்கும் போது அதை நாங்கள் பிரித்து விடும் நூறு ஏழையால் நாற்பத்தி ஆறு ஸ்கூலுக்கு கண்டியில் ஏழு ஸ்கூலுக்கு பதிலில் ஏழு ஸ்கூலுக்கு மொத்தமாக அறுபது ஸ்கூலுக்கு நாங்கள் அதை பிரிச்சிருக்கோம் இதை நாங்கள் பிரித்தது அரசியல் ரீதியாக இல்லை அரசியல் நோக்கத்தோடு நாங்கள் இப்படி பிரிக்கலை இப்படி நாங்கள் பிரிச்சிருக்கிறது காரணம் எந்தெந்த ஸ்கூலில் அதிகமான அளவு குழந்தைங்க இருக்காங்க அந்த பாப்புலேஷனை வச்சு தான் நாங்கள் பிரிச்சுருக்கோம் இப்போ என்னோட ஆலோசனை கௌரவ அமைச்சர் அவர்கள் இதை நீங்கள் மாற்ற போனீங்கன்னா அது இன்னும் ஒரு ஒரு வருஷம் தள்ளி போகும் ஏன்னா இது நம்ம நிதி ஒதுக்கீடுல நடக்கல அதையும் நீங்கள் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கோங்க எதுக்கும் கட்டாயம் முழுமையான ஆதரவு கொடுக்குறோம் இதுக்கு எம்ஒயும் சைன் பண்ணியிருக்கோம் இதை நீங்கள் உடனே அமல்படுத்தினா இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு பெரிய நன்மை கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் இப்போ இந்த பிரஜாசக்தி நிறுவனத்தை பற்றி ஒரு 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 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு மன்னிக்க நூறு பிரஜாசக்தியை பற்றி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு என்னென்னா இவ்வளோ காலமாக ஒன்றுமே பிரஜாசக்தியில் செய்யலை நான் மீண்டும் சொல்கிறேன் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்தேன் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஆளுங்கட்சியில் இருந்தாலும் பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில் பல்வேறு கஷ்டத்துக்கு மத்தியில் பொருளாதார நெருக்கடியாக இருக்கட்டும் கொரோனா தொற்று நோயாக இருக்கட்டும் பிரஜாசக்தி ஊடாக தான் நாங்கள் நிறைய வேலை திட்டத்தை பண்ணியிருந்தோம் அந்த தகவல் முழுமையாக அமைச்சிலே இருக்கும் குறிப்பாக சொல்லணுன்னா கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து நிவாரணம் வழங்கியிருந்தோம் அது மட்டும் இல்லாமல் தாய்வான் அரசாங்கத்துக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லி அவங்க வந்து முப்பத்தி மூவாயிரம் குழந்தைங்களுக்கு முப்பது கிலோவில் அரிசியும் வழங்கியிருந்தாங்க நன்கொடை அவங்களுக்கும் நான் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிரஜாசக்தி ஊடாக நாங்கள் பிரஜா வித்யான்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பித்தோம் அது மூலியமாக கொரோனா தொற்று நோய் போயிட்டு இருக்க காலப்பகுதியில் குழந்தைங்களோட படிப்பு பாதிக்கப்பட்டுச்சு அவங்களோட கல்வி பாதிக்கப்பட்டுச்சு அதனால நாங்கள் வந்து பிரஜா வித்யா ப்ரோக்ராம் ஊடாக கிட்டத்தட்ட எட்டாயிரம் குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து கல்வி வழங்கணும் அந்த அந்த ப்ரோக்ராமை வெற்றிகரமாக நடத்தி மு நடத்தி முடித்த ஆசிரியர்கள் அவங்களோட பொண்ணான நேரத்தையும் பற்றி தான் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கும் நான் நன்றி இந்த இடத்துல தெ தெரிவிச்சுக்கேன் பிரஜாசக்தியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் பிரஜாசக்தி மேலே இவ்வளோ அக்கற காமிக்கிறீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஆனால் சொல்ல விட செயல் சிறந்தது பிரஜாசக்தி ஒன்றும் நடக்கலை ஒன்றும் நடக்கலைன்னு சொல்கிறீங்க பட்ஜெட்டில் நீங்கள் பிரஜாசக்தி பேரே போடலையங்க அது ஏதாச்சும் நீங்கள் சொல்கிறீங்க சுய தொழில் செய்யணும் அது மூலயமா இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கணும் சரி நிதி ஒதுக்கீடு இருந்தால் தான் பண்ணுவீங்க அதுக்கு நீங்கள் பட்ஜெட் நிதி ஒதுக்கீடு ஒரு மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிற விஷயம் இன்னொரு மாதிரி இருக்குது அதனால நான் சொல்கிறேன் தெளிவுபடுத்திட்டு வந்து உங்களோட குறைய சொல்லுங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு பதிலை சொல்கிறோம் ஒரே ஒரு விஷயம் இது அரசியல் மேடை கிடையாது இது வந்து பாராளுமன்றம் அப்படி இருக்கும்போது தயவு செய்து இந்த குறை சொல்கிறத கொஞ்சம் ஒதுக்கிட்டு நம்ம எப்படி முன்னால் போகிறோம்னு சிந்திச்சு பாருங்கள் இப்போ மினிஸ்ட்ரியில் கூட ஆன்ரபிள் மெம்பர் ஐ வுட் ஆல்சோ லைக் டு டேக் திஸ் டைம் to thank the staff in the ministry who uh, had helped me out a lot during my first year as a minister. and especially i, I would also like to inform the minister that you do have very experienced and uh, good intentioned staff. for example, there's mr. wahabdeen, ms. deepthi, ms. bangamur, all of them. they have traveled with me on this particular program where we have identified what is required for the plantation. Regardless of whichever party comes into politics, we have a firm short term, mid term, and a long term plan. And if that is implemented, we will be seeing changes in the fields of education and healthcare specifically. And I, once again, I would like to take this time to thank them and I wish you all the best, Honourable Minister. இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சம்பளத்தை அதிகரிக்கிறது ஒரு சுலபமான வேலை கிடையாது ஏன்னால் நம்ம நாட்டில் வாழ்கிற மக்களுக்கும் தெரிஞ்சாகணும் குறிப்பாக மலையக மக்களுக்கும் தெரிஞ்சாகணும் இலங்கை அரசாங்கத்தால் மக்களோட சம்பளத்தை அதிகரிக்க முடியாது ஏன்னால் இலங்கை அரசாங்கத்தால் அழுத்தம் கொடுக்க முடியும் காரணம் என்னென்னா இந்த பெருந்தோட்டு நிறுவனங்கள் வந்து ப்ரைவேட் செக்டர் நம்ம வந்து எதிர்கட்சியில் உட்கார்ந்துருக்கனால நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாது இல்லை இல்லை அரசாங்கம் அதிகரிக்கணும் அரசாங்கம் அதிகரிக்கணும்னு எனக்கு அந்த மாதிரி அரசியல் செய்யணும்னு எனக்கு அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து தான் சம்பளத்தை அதிகரிச்சாகும் இன்றைக்கி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் வழங்குறோம் ரெண்டாயிரத்தி இருபதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் மூணுலேயே தேங்க்யூ நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலையும் மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாறுலேயும் அதிகமான அளவு சம்பளம் அதிகரிப்பை நான் வாங்கினேன் அது காரணம் என்னன்னா தொழிற்சங்க பலத்தை பச்சு தான் நாங்கள் வழங்கும் அப்போ உங்களோட தொழிற்சங்கம் அதை ஏத்துக்கல இப்போ இன்றைக்கி தொழிற்சங்கவாதி பாராளுமன்ற உறுப்பினர் மாறிட்டார் அவர் வந்து சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வழங்கணுங்க ஆனால் அது சாத்தியம் இல்லை அதை வச்சு நான் அரசியல் செய்ய போகிறதும் இல்லை நான் தெளிவாகவே சொல்லிடுறேன் ஆனால் ஒரு என்னோட ஒரு சின்ன ஆலோசனை என்னென்னா இந்த நாள் கூலி சம்பள முறைமை இல்லாமல் ஆக்கணும் ஒரு புது மாடல் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு மாற்றம் ஒன்று வரும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எழுநூறு மூவாயிரம் அப்படி பேசணும்னு அவசியம் ஒரு ப்ரொடக்டிவிட்டி பேஸ் மாடல் கொண்டு வரணும் இல்லாட்டி ஒரு வேறு மாடல் கொண்டு வருவோம் ஆன்டரபுள் லீடர் ஐ லீடர் ஆஃப் த ஹவுஸ் ஐ வுட் ஜஸ்ட் லைக் டு லெட் யூ நோ கம்பெனிஸ் தே வில் சேவ் வி வில் இன்க்ரீஸ் த சாலரி இன் ஆல் தட் பட் தே வில் நாட் இன்க்ரீஸ் த பேசிக் தே ஆர் ட்ரைங் டு டேக் மோஸ்ட் அவுட் ஆஃப் த ஒர்க்கர்ஸ் ஃபார் அப்ஸல்யூட்லி நத்திங் ஆன்டரபுள் லீடர் த டாலர் ரேட் இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி $7 was the wages after we received the thousand rupees. But once COVID hit and the dollar rate shot up, companies were still paying that thousand rupees, but except for the worker, it became three dollars. How was that fair? And having worked with them for so many years, I have I have come to understand. Just give me two minutes, I've come to understand something very simple. Companies are not accountable in this country at all. They behave as though they are not part of Sri Lanka. And constantly, we are defending them, saying, No, no, we need to protect the Ceylon Tea brand. Today, the Ceylon Tea brand is smeared with blood. That's the truth. Today, the reason upcountry and the people in the community are like this is only because of the companies. That is the truth. There is no point how in us sitting here and playing politics. And just one last thing, Honorable uh, Leader of the House, I would like to take this time to apologize to you for a comment I had made last week. I purely made that comment just to show how. ගරු අමත්ම සමන්ත්‍රද්‍යා රත්නාමාත්තුම. ගරු සභාපැත්තුමේ ගරු ජීවතොන් මන්ත්‍රම විසින් මතුකරපු කාරණ කීපයකට පැහදිලි කිරීම කිරීමේ අවශතාවයක් තියෙනවා. ගරු ජනාධිපත්තුමත් අයිව ප්‍රකාශයේ ඉදිරිපත් කිරීමදී පැහැදිලි කලා. ඔබතුමත් මංහිතන්න පිළිගන්නවා වතු කරේ කම්කරුජනතාවට ලැබෙන වැටපු ප්‍රමාණවත් නෑ. අද මේ මේයවැදි අපි රාජ්‍ය සේවකන්නන්නේ වැටපු වැඩි කලා ඒවගේ ම පෞද්ජලිකන් සේකන්ගේ වැටු පඩි කලා ඒවගේම පෞද්ජ වතු සේෂත්‍රීෙන් කම්කරුජන්තාග වැට වැඩි කරන්න. එක්දා සස්්‍ය දක්වා වැඩි කරන්න. අපි ඊට අදාලා පර්සවත් එකක් මැදිහත්තර සාකච්චා කරන කලා අපි පැහැදිලි කරා. ඇතර මේ වෙනකොට මුදල් නියෝජ්‍ය මාත්‍ය මහචාරය අනිර්ජයන්ත මැත්තුමත් මාත්. අපි අමාත්‍යන් දෙක ඒකාබද්ධ වෙලා වතුහම් පුත්ක සාකච්ඡා කලා යනවා තවදුටස්සාකච්චාරන්න බලාපොරොත්තුවෙනවා. ඒ ජනතාව ඉදස්ය ලබා ියුතු කෙන ස්ථාාවරය පින්වා මේ මුත මේ රටේ දැන් තියන වර්තමාන තත්වට අනුව. ඒවගේ ඔබතුමා මතු කළා ඕ ඒක තමයි ඉ වත්තුහම් පුත්තෙ කවිසාචා කර වුන් තියන ප්‍රස දුස්කරතාත්්චවා නමුත් අපි සලකනවා. ෞද්ජලිකන් නිත් ේ ටෝ ටත් ඩ ලරක වාසියරග ඔවන්ටත් ට වැඩි කරන්න පුලුවන්ම් ේ ්‍ර වැඩිරන්න ැරි මත් ්ස කරන. ට ල අනිත් පැත්තෙන් වුන්ට එකක දාව හැදිලි කරා රජයක් හැටියට සමාගම්වල දියවුණුවට උපයෝග පාරවල්ටි හල දෙනවන. වතු නිවාසික හදල දෙනවනම්. මොක දිස්සර අධරාජ්‍යවාදිී කාලයේ නිවාසට හැදුවේ පාව ටි හදුවේ ඔවුම. තමයි කල දන් ඒටක රජක් ට කරන මහජල බදුමුදලින් අපි තන සමාගමලේටඩ නම්මතාවයක් ගන්න පුුවන් කියලා. කොමන සමහර සමමාගම ඇතර අපට පෞද්ජල්ලසේක වෙලා තියෙනවා අපට ගානයන්න පුළුවන් සාමහික වසෙන්යන්නයි අවශතාව තියෙන්න්නේ කියලා. එදාපියකාරයට ඔවන්ගේ සහය බලාපපුර තුත්වේවා. ඒවගේම ඔබතුමා මතුකොරපු කාරණාවලදී අපි වතුකරේ ජනතාවට හටන් ප්‍රශන ප දි පපත්කර ජතති පත් පර න්ු ුම ෝ්‍රයා හැටන් වලද වසරදේ පිරම නිවිතය මේග ප්‍රජාවට ද යිති ලබද නිව ට ලින අ ලබද ද ග ද න් මක් ව තු අධ කාර හ ශ්‍යාව පේ රට ැසිව අපේ පුරවැැසි හෝදර න් වස් බද .

අපි මේ මෙවරත් මුදල් මේ වෙනුවෙන් ඉඩක් ඔපපු ලබාදීමට යම් ප්‍රමාණකට මුදල් වෙන් කරලා තියනවා ඒගේ මුතු වර ෘතිය පුහු රවතුකය තරුණ තරන ලබාදදිලා ඔහන් ජීන තත්ය හස් කරන අ්‍යාපනවස්ථාව හැදි කර දෙන්න අපි ඒකටත් එකතුව යටතල පාසුවන් සඳහා රපියල්මියෙන් එක්දා සට අටසයක් අපි වෙෙන් කරලා තියන. තුම ස්තුතික කරාගේ ම අපිඉන්දියාවට ස්තුතිවන් වෙනවා අපි මේ අවරු දෙමි උදෙ පැහදි කරන නිවා සහර්දදා ශස්ස්‍යයක් ලබනවරදධ ර්දා හස්සියයක් සකස් කරන සදදානගල තියෙනවා ඒවා බතු. යෝජනා ක්‍රපුර සූහරු පන්තිකාම්්‍ර ්‍යාපෘති අපි පාත්තගන යනවා අර්කිසිදු පාසලක් වෙනස් කරන්නේන ඒ පසල් අපි ෝරගන්නන්නේ අධ්‍යප නනාත්‍යන්ස තොර දීල තියෙන්නේ ඒ පසල්ොට ඉදිරියේේදාපිය සුරු පතිිකාමරදාල කටල් ලබා දෙන්නන සූදානන්ගනවා ඉන්දියාවේ ආදාරත් රජය ආදාරත් එකතු කරන පේ මත්‍යන්සේ ේකම්රය පහ දව ඉදා හකම ස හාව අවබෝත ගේසු මසංකර ඒ සඳ හ ප ලංකා මුදලනුත් අප දල් වෙන් ආන්ඩු මුදල් වෙන් කර රපියල් මදියන හැසයයක් බෙන්කරතියෙන. நன்றி கௌரவ அமைச்சர் அவர்களே நீங்கள் சொன்ன வீடியோத்துக்கு ஒரு ஒரே ஒரு சின்ன தெளிவுபடுத்தி என்னென்னா இந்த காணி உரிமை பத்திரம் வழங்குறோம் சொல்கிறோம் தானே அது வந்து ஏற்கனவே கட்டிருக்க வீடுகளுக்கு நம்ம வழங்குறோம் கட்ட வீடுகளுக்கு வழங்குறோம் நான் சொல்றது காணிய மக்கள் கிட்ட வழங்கினா மக்களே அவங்க வீட கட்டிக்குவாங்க அது ஒன்னு இரண்டாவது சம்பலதுயர்த்துமா ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுவாங்க தொழிலமைச்சர் கிட்ட நீங்க சொல்லி சம்பல நிர்ணயம் சொல்லுங்க பெருந்தோட்ட நிறுவனம் அனைவரும் நிர்ணயம் பண்ணணும் விவாதයකட்ட நோயா இருக்கற ஆசியா தியனோ என்னா சரி அதாவது தடத்தை නි ඉඩම් ඉඩමයිතය දැනටඇත්මගත්තොත්ම අවරද හදන් අතර හදා සස්්‍යියයට අත්න් ඉඩම් තාම තෝරකන සපූර් අවසන්න යම් කොටසක නම් වංකරග තියෙන. මොක වා රරිපටක් ගන්නේ ත මගම් ලවෙන් කරගන්නනේ ඇව ගොාක් තම් වෙන්කර න වසලු ප්‍රමාණයක් තියන. එතකට ගියවරුදවන නිවා සාධපක පපු බාදීලන ොට ඒ පපුටික ලබාදෙන්න්නන. අපි ප්‍රතිපත්තියක් ැටට පිළියාර්ගන තියෙනවා වතුකරවා දෙලක් හැටෙක් දස් ගාන පවුල් ඔුන්ට ඉඩමක අයිති හිමී කියලා. ක්‍රම කල මයි බද තුමත් ප්‍රාෝග ත ෙරු ගන්න ඔක්කම පට ලබද පුුවන්කමක් නෑ කියලා අනි පත්තෙන් වතුකම්රු වැට වැඩ කරන්න බදදාන් ඔබදන්නවාටත් වඩ හොඳින් සාමි ිවසුක් අත තමයි වට වතුකම්කරු වැට වැඩ කරන්න පුළුවන්කමතින් නිසයි ීකට ත් තමයි අපට කරන්න පුලන්න ඉන්න තමයිඒ වතු හා පුත්තු සම සාකච්චා කරම කරන්න වෙන්නේ ඒ සාකච්ඡාවට අපයන්න සූදාන. බොවිස්තුතියි